வணக்கம் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஏதோ சுதந்திர தினம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். உண்மையிலே நம்ம வந்து சுதந்திரமாகத்தான் இருக்கிறோமா? கண்டிப்பாக இந்த சுதந்திர நாளை கொண்டாடணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இன்றைக்கி சுதந்திர நாள் வந்து நான் கொண்டாடலை. ஏன்னா சுதந்திரமாகவே நாம் இல்லை. உண்மையிலேயும் சில கேள்விகள் எல்லாம் கேட்க வேண்டியது இருக்குது. அதாவது கொல்கத்தா மாணவி வழக்கு என்ன ஆனது? தர்மஸ்தலா வழக்கு என்ன ஆனது? லாக்கப் மரணங்கள் என்ன ஆனது? மணிப்பூர் வழக்கு என்ன ஆனது? கற்பழிப்பு செய்யும் நபர்களுக்கு என்ன கடுமையான தண்டனை இந்த நீதிமன்றம் தந்து உள்ளது? அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு என்ன ஆனது? தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு வழக்கு என்ன ஆனது? டெல்லியில் காற்று மாசுபாடு அதிகம் உள்ளது, அதை தீர்க்க நீதிமன்றம் என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது? அது கூட ரெண்டாவது பட்சம்தான் விடுங்க. உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் மாநிலத்தில் உள்ள பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு தந்து இருக்கிறது இந்த நீதிமன்றம்? பெட்ரோல் விலை உயர்வு, காய்கறி விலை உயர்வு, பிளாஸ்டிக் பயன்பாடு, அரசாங்கம் ஊழல் அதிகமாக செய்கிறது, பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு? மதுபான கடைகள் ஏன் முழுமையாக இன்னும் அடைக்கப்படவில்லை? போதைப்பொருள் வழக்கு என்ன ஆனது? அதாவது இந்த 2 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு காது கேட்காத வாய் பேச முடியாத ஒரு பெண்ணை வந்து ரோட்டில் பைக்கில் விரட்டிக்கிட்டே போகிறாங்க. அதாவது சினிமா காட்சிகளை மிஞ்சும் ஒரு பயங்கரமான ஒரு காட்சிகள் வந்து நான் பார்த்தேன். அந்த பொண்ணை வந்து 6 பேர் சேர்ந்த ஒரு கும்பல் வந்து விடிய விடிய சித்திரவதை செய்து ஒரு குப்பை மாதிரி வந்து காலையில் வந்து தெருவில் வீசிட்டு போயிருக்காங்க. இதே தான் டெல்லியிலையுமே நடந்தது. ஓடுற பேருந்தில் பட்ட பகலில் ஒரு பெண்ணை அவங்க வந்து கற்பழித்து ஒரு குப்பை மாதிரி பஸ்ஸில் இருந்து தூக்கி எறிஞ்சிட்டு போனாங்க. இதுதான் சுதந்திர நாடா? சுதந்திரம் அவசியம் இன்னைக்கு கொண்டாடணுமா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. ஒரு 6 வயது குழந்தை கூட ரோட்டில் போய் சுதந்திரமாக விளையாட முடியலை. சுதந்திரமாக விளையாட அனுமதிக்கவும் மாட்டேங்கிறாங்க இன்னைக்கு இருக்கிற பெற்றோர்கள். அந்த நிலையில தான் நம்ம நாடு இருக்குது. காந்தி சொன்னது தான் இப்போ வந்து ஞாபகம் வருது. எப்போ ஒரு பெண் தனியாக இரவில் வந்து நடந்து வீட்டுக்கு திரும்ப வராங்களோ பத்திரமா, அன்னைக்கு தான் நம்ம சுதந்திரம் வாங்கினதா அர்த்தம் அப்படின்னு. பகல்லையே வந்து பத்திரமா நடந்து போய் வீட்டுக்கு வர முடியாத காலகட்டங்களில் தான் இன்றைக்கி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதாவது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து நாய்களுக்கு வந்து உயர் நீதிமன்றம் வந்து தடை விதிச்சிருந்தாங்க. தெரு நாய்கள் அதிகமாக இருக்குது, அதனால வந்து நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க நாய் கடிச்சு. அதனால நாய்களை வந்து பிடிச்சு காப்பகத்தில் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி உத்தரவு கொடுத்துருந்தாங்க. இதுக்கு வந்து நிறைய பேர் வந்து வீடியோ போட்டிருக்காங்க, நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. நாய்களுக்கு விலங்குகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து சமூக ஆர்வலர்கள் குரல் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பெண்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும் போது இவங்க எல்லாரும் எங்கே போகிறாங்க அப்படிங்கிறதே தெரிய மாட்டேங்குது. மாதர் சங்கம்னு ஒன்று கத்திக்கிட்டு கிடந்தாங்க, அவங்களாம் எங்கே போயிட்டாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் மது குடிச்சு குடிச்சு வந்து நிறைய விதவை பெண்கள் வர்றாங்க அப்படின்னு ரோட்டில் எந்த நேரமும் ஒரு போர்க்கொடி தூக்கிக்கிட்டே நின்னாங்க. இப்போ மது குடித்து யாருமே விதவை பெண்கள் இருக்கிறது இல்லையா? இந்த மது ஒழிப்பு இது நிறைய, அதாவது சொல்கிறாங்க ஒழிய எதையுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. எதுக்குமே ஒரு முடிவே கிடையாது. எல்லாமே இங்கே வந்து கண் துடைப்பு தான், வெறும் கண் துடைப்பு தான் அரசியல். இப்போ பாருங்கள், தர்மஸ்தலாவில் எவ்வளவு கொலைகள், அடாடா, எவ்வளோ ஒரு என்ன ஒரு சுதந்திர நாடு. சை, உண்மையிலே இந்த சுதந்திரத்தை நம்ம கொண்டாடணும், அவசியம் கொண்டாடணும். எவ்வளோ சுதந்திரமாக கொலை பண்ணுறாங்க, கற்பழிக்கிறாங்க, அந்த பணத்தை எவ்வளோ அழகாக மறைக்கிறாங்க. இது வல்லவா சுதந்திர நாடு? இதுக்கெல்லாம் எவ்வளோ பேர் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? இப்போ நான் பேசணும் அப்படின்னாலும் எனக்கு சுதந்திரம் வேணும் பேசுறதுக்கு கூட. அந்த அளவுக்கு நம்ம வந்து இங்கே அடிமைத்தனமாக இருக்கோம். ஒரு காலத்தில் நம்ம வெள்ளைக்காரனுக்கு அடிமையாக இருந்தோம். இப்போ இங்கே இருக்கிற கொள்ளைக்காரங்களுக்கு அடிமையாக இருக்கிறோம். அவ்வளோதாங்க வித்தியாசம். இதில் எங்கே இருந்துங்க வந்தது சுதந்திரம்? நான் சொன்னது தப்பா ரைட்டாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.